பாய்.
ஹாய்.
என்ன ரொம்ப நேரமாக ஃபோன் பண்ணுகிறேன், எடுக்கவே மாட்டீங்க, என்ன பிஸியா?
அப்பெல்லாம் இல்லப்பா. ஏய், இவ நைட்டெல்லாம் தூங்க மாட்றா, என்னன்னு கேளேன்.
ஏன் அழியா நைட்லாம் தூங்க மாட்டீங்க?
பா, இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுமா?
2 மணிக்குள்ள வீடு ஏற கட்டணும்னு தெரியாதா ஆழியா? 2 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்க முடியுமா இதெல்லாம்? ஏய், 2 மணி ஆக போகுது, சீக்கிரம் சாப்பிட்டு முடி. ஆழியா, 2 மணி ஆக போகுது, சீக்கிரம் வா.
என்னவா அந்த 2 மணிக்கு?
2 மணி ஆயிடுச்சு ஆழியா, வா.
ஐயோ பா, டெய்லி அலாரம் வச்சு தூங்க சொல்றாங்க இவங்க. எப்படி அப்புறம் நைட்டு தூக்கம் வரும்? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதே ஃபுல் டைம் ஜாபாக வச்சுட்டு இருக்காங்க.
பா.
அப்போ நைட்டு மட்டும் எப்படி உங்கள் அம்மா தூங்குறாங்க?
ஆனால் இவங்க இவங்களுடைய வேலையில் ரொம்ப சின்சியர்ப்பா. நைட்டும் பாரபட்சம் பார்க்காம சாப்பிட்டு தூங்கிடுவாங்க.
எங்க நியூஸ்லாம் பாத்தீங்களா? பயமா இருக்கு.
பயமாக இருக்குன்னு தான் நியூஸே பார்க்கறதில்ல தெரியுமா? சரி, நீங்களாம் ப்ரிகாஷனாக தானே இருக்கீங்க?
பா பா, அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும்.
ஆமாங்க, டெய்லி கபசுர குடிநீர் குடிக்கிறோம். மஞ்சள், மிளகு, இஞ்சி இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கிறோம் சாப்பாடுல.
ஆழியா, கபசுர குடிநீர்லாம் கரெக்டாக குடிக்கிறியா?
பா, ஃபஸ்ட்டு அதை நான் அம்மா வச்ச ரசம்னு நினச்சேன். பா, இந்த கொரோனா வந்துச்சு எப்படிப்பா தெரியும்?
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு இருக்குமா. மெயினாக டேஸ்ட் தெரியாது, ஸ்மெல்லு தெரியாது.
அப்பா, அம்மா சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு 7 வருஷமா டேஸ்டே தெரியலையே எனக்கு. அப்போ
என் நாக்குக்கு ஆர்ஐபி போட்டு பல வருஷம் ஆகுது.
கொழுப்படி உனக்கு.
அப்புறம் ஆழியா, ஏரியாவில் கோவிட்லாம் எப்படி இருக்கு?
கோவிடை விடுங்கப்பா, உங்க கோவிந்தம்மா வேலை இந்த ஏரியாவே பயந்து போயிருக்கு.
ஆ, அம்மாவுக்கு என்னாச்சு?
பா, தெருவில் 5 மணி ஆனாலே எல்லாரும் டோர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஏன் உங்கள் அம்மா ஏதாவது பாட்டு பாட போகிறாங்களா?
அம்மா உங்க கொரட்டைய கூட 4 வீட்டு தள்ளி இருக்கிற ஆன்ட்டி கிட்ட அரட்டையா அடிக்கிறாங்க.
என்ன இதெல்லாம்?
சோஷியல் டிஸ்டன்சிங்க.
மானத்தை மைக் செட் போட்டு வாங்குறாங்க டாடி.
நான் கட் பண்ணுறேன்.
அப்பாடா, முடிஞ்சுது.
ஆழியா, அந்த டாய்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருமா.
ஐயோ, இன்னொன்னா இவ்வளோ நம்ம கழிச்சிட்டோம். பா.
பாப்பா, அப்படியே கொஞ்சம் பூண்டு உரிச்சு கொடுத்துடுறா.
என்னது பூண்டா? இப்பதான் டாடி கஷ்டமே புரியுது. தப்பிச்சிட்டியே தகப்பா. நம்மள இவ்வளோ வேலை சொல்லிட்டு மம்மி என்னதான் பண்றாங்க? ஐயோ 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 ஐயோ.